இன்றைய இறைவார்த்தை: உன் உடல் நலம் பெறும். நீதிமொழிகள் அதிகாரம் மூன்று இறைவசனம் எட்டு.
வணக்கம். இதய ஒளி வழங்கும் தூய இதய அன்னை ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் வணக்கம். இன்று நாம் சந்திக்கவிருக்கும் நபர் நமது ஆன்மோதய ஆசிரமம் இல்ல தந்தை ஃபாதர் சின்னப்பன் மரிய சூசை அவர்களிடம் நாம் அமலமரி தியாகிகள் நம்முடைய காஞ்சி மண்ணில் நம்ம நமது பங்கிற்கு வந்து இந்நாள் இந்நாள் முதல் அவர்கள் செய்து கொண்டிருக்கும் சமூக பணிகளை பற்றி திரு ஃபாதர் அவர்கள் நம்மிடம் இப்பொழுது பகிர்ந்து கொள்வார். ஃபாதர்.
வணக்கம் வணக்கம். அமலமரி தியாகிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இந்த காஞ்சிபுரம் பங்குக்கு பொறுப்பேற்றாங்க. அந்த துவக்க காலத்தை நம்ம பார்த்தோம்னா கிறிஸ்தவங்க அவ்வளோவா இல்லை, இங்கே ஒருத்தவங்க அங்கே ஒருத்தவங்க, பெரும்பாலும் கிராமங்களில் தான் மக்கள் இருந்தாங்க. அப்போ இங்கிருந்த நம்முடைய பிலிப் ஸ்டனிஸ்லாஸும் சரி, இம்மானுவேல் மரியம் பிள்ளை, இவர்கள் ரெண்டு பேருமே கிராமப்புறங்களுக்கு சென்று மக்களை வாகனங்களில் அங்கே அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு வெறுமனே ஆன்மீக உதவியை மட்டும் செய்யலை, மாறாக அவருடைய பசியை போக்குனாங்க. அவங்களுக்கு வந்து மருத்துவம், ஞாயிற்றுக்கிழமை திருப்பள்ளிக்கு வரும்பொழுதே ஒரு சில மருத்துவர்களை வரவழைத்து அவங்களுக்கு வந்து செக்கப் பண்ணி அவங்களுக்கு மருந்து கொடுக்கின்ற பணியை செய்திருக்கிறாங்க. அப்புறம் ஒரு சமூக ஒரு விழிப்புணர்வை கொடுத்துருக்குறாங்க. இப்படியாக ஒரு வெறுமனே ஆன்மீக பணியை செய்கிறது மட்டும் தங்கள் வேலை இல்லை அப்படின்னு எண்ணி இந்த பல் சமய சூழல், அதாவது காஞ்சிபுரத்தை எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருமே கிறிஸ்தவங்க கிடையாது, பல சமயத்தை சேர்ந்தவங்க வாழக்கூடிய இந்த காஞ்சி மாநகரில் எத்தகைய ஒரு பணியை செய்தால் எல்லாரும் பயனடைவாங்க அப்படின்னு அவங்க யோசிக்கும் பொழுது இப்படி தான் செய்திருக்கிறாங்க. அதாவது கிறிஸ்தவர்களுக்கு ஆன்மீக பணி, மற்றவர்களுக்கு, கிறிஸ்தவர்களை அல்லாதவங்களுக்கு, பங்கை சாராத மற்ற ஏழை எளிய மக்களுக்கு அவங்க வந்து சமூக பணிகளை ஏறெடுத்து அழகாக செய்திருக்கிறாங்க. இதை செய்யறதுக்காகத்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இம்மானுவேல் மரியம் பிள்ளை வந்து இது கல்கத்தாவுக்கு போய் அன்னை தெரசாவை சந்தித்து, நீங்கள் இங்கே காஞ்சிபுரத்துக்கு வந்து ஒரு குழுமத்தை ஆரம்பிக்கணும், இங்கே நிறைய உங்களுடைய சேவை தேவைப்படுது மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்ததே வந்து சமூக சேவைக்காகத்தான், சமூக பணி செய்வதற்காகத்தான் அன்னை தெரசா சகோதரிகள் வந்து அங்கிருந்து அழைத்து வரப்பட்டாங்க. அப்போ அப்படி உருவானது தான் இந்த நமக்கு வந்து இந்த இன்றைக்கு வந்து ஊனமுற்ற இந்த மனநோய் மனநோயால் பாதிக்கப்பட்ட பலர் பயன் பெறுகிற ஒரு இடமாக இருக்கின்ற இந்த காலண்டர் தெருவில் இருக்கக்கூடிய சிசு பவன்.
சுப்பிரமணியம்
இது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், ஜெர்மனி நாட்டில் இந்த கத்ரீனா ப பங்கோட ஒரு பார்ட்னர்ஷிப், ஒரு தொடர்பு ஏற்படுத்தி பல குழந்தைகள், அவங்க கிறிஸ்தவங்க மட்டும் இல்லை, க நம்முடைய இந்த சமயத்தை சாராத பலரும் கல்வி பெறுவதற்காக, நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைத்து கொள்வதற்காக அவங்களுக்கு என்ன பண்ணாங்க, ஒரு ஸ்பான்சர்ஷிப் ப்ரோக்ராம் அப்படின்ற உருவாக்கி எண்பதுலேருந்து நூறு பிள்ளைகள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த இது கத்ரீனா பங்கினுடைய உதவியோட கல்வி பெறுறாங்க. அது நடக்குது. இன்னும் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிரிட்ஜிட் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாரதி நகரில் பிரிட்ஜிட் ஹோம்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்து குழந்தைகள் காப்பகம். அது காலையில் வந்து பெற்றோர் விட்டுட்டு போயிடுவாங்க, மதியம் வரைக்கும் அவங்கள வந்து டீச்சர்ஸ் இருக்கிறாங்க பராமரிக்கிறதுக்கு. அங்கேயே அவர்களுக்கு மதிய உணவும் குழந்தைகளுக்கு கொடுக்கப்படுது. இது ஒரு சமூக சேவையாக பார்க்குறேன். இன்னும் நம்முடைய தந்தையர்கள் வந்து பலர் பல நேரங்களில் பல வகையான சமூக சேவையை செய்திருக்கிறாங்க. இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஃபாதர் சிமியன் போன்றவர் வந்து இங்கே பங்கு தந்தையாக இருக்கும்போது நிறைய வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் நீங்கள் ஃபாதர் ஜீவா ஃபாதர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், குறிப்பாக அந்த கொரோனா டைம்லலாம் விதவைகள் எங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு கண்டறிஞ்சு அந்த விதவைகளுக்கு கொண்டுகிட்டு போய் அந்த இதுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்றவங்களுக்கு இது கொடு கொடுத்து உதவி செய்திருக்கிறாரு.
அத்தியாவசிய பொருட்கள்.
அத்தியாவசிய பொருட்களை கொண்டுகிட்டு போய் அவரே வீடு தேடி போய் கொடுத்து நிறைய பேருக்கு உதவி செய்திருக்கிறாரு. இன்னும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்முடைய அன்னை தெரசா சகோதரிகள் துவக்க காலத்தில் நானும் அவங்களோட போயிருக்கிறேன். ரெண்டாயிரத்தில் நான் உதவி பங்கு தந்தையாக நம்முடைய பங்கில் பணி செய்த பொழுது அன்னை தெரசா சகோதரிகள் வெளியே செல்வது எதற்காக அப்படின்னு சொல்லி சொன்னால், கிராமப்புறத்தில் உள்ளவங்களுக்கு மருந்து கொடுப்பதற்காகத்தான் போவாங்க. அவங்க நோயுற்று இருக்கிறவங்களுக்கு அவங்கள என்ன நோயின்னு கண்டறிஞ்சு அவங்களுக்கு மருந்து கொடுப்பாங்க, மாத்திரைகள் கொடுப்பாங்க, உடம்பு வலியை போக்கிக் கொள்வதற்கான இதெல்லாம் கொடுப்பாங்க, தைலங்கள்லாம் கொடுத்து எவ்வளோ உதவி செய்திருக்கிறாங்க. இப்படியாக ஒரு அண்ணன் ஒரு அமலமரி தியாகிகள் இந்த பங்குல கிறிஸ்தவங்களுக்கு ஆன்மீக பணியை மட்டும் செய்து வராமல் கிறிஸ்தவர்களை அல்லாதவர்களுக்கும் பல உதவிகளை செய்து வராங்க. பல சமூக சேவை எப்படிலாம் இவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு செய்துக்கிட்டு வர்றதை நம்ம பார்க்க முடியும். அப்படித்தான் நான் வந்து இதையும் பார்க்கிறேன். ஒரு ஆன்மோதய ஆசிரமம் வந்து அமலமரி தியாகிகள் இந்தியாவில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்த பொழுது அதன் நினைவாக, அந்த இருபத்தைந்து ஆண்டு நினைவாக துவங்கப்பட்ட ஒரு பணி தான் இந்த ஆசிரம பணி. இந்த ஆசிரமத்தின் வழியாக நம்ம என்ன செய்துக்கிட்டு வரோம் அப்படின்னா, ஒரு பல சமயத்தவர்களை ஒன்று கூட்டுறோம், பல திருச்சபையை சேர்ந்தவங்களை ஒன்று கூட்டுறோம். நமக்கிடையே வந்து பிரிவினைகள், பிளவுகள் எல்லாம் இருக்கக்கூடாது, வெறுப்பு இருக்குது, ஒருத்தவங்க மேலே இன்னொருத்தவங்களுக்கு வெறுப்பு இருக்கக்கூடாது, நம்ம எல்லாருமே கடவுளுடைய குழந்தைகள் என்று அவர்களுக்கு நாம் சொல்லி கொடுத்து ஒரு சமுதாயத்தில் வந்து ஒற்றுமையை வளர்க்கிறதுக்கும் ஒரு ஒரு சமாதானத்தை உருவாக்குவதற்கும் துவங்கப்பட்ட ஒரு இடம்தான் இந்த இடம். அப்போ இதையும் நான் என்னமா பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு ஆன்மீக மையமாக இது இருந்தாலும் ஒரு பல சமயத்தவரிடையே, பல கிறிஸ்த கிறிஸ்தவ திருச்சபைகளுக்கிடையே ஒற்றுமையை வளர்க்கக்கூடிய, ஒரு உறவை மேம்படுத்தக்கூடிய ஒரு பணியாகத்தான் நான் பார்க்கிறேன் இந்த ஒரு ஆசிரம பணியை கூட. இவ்வாறாக ஒவ்வொருத்தவரையும் சொல்லலாம். நம்ம பங்கு ஓயமை தந்தையர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து இன்றைக்கு பங்கு தந்தையர்களாக இருக்கின்ற பேசில் கன்னடி போன்றவர்கள் வரை அமலமரி தியாகிகள் தாங்கள் வந்து ஒரு கிறிஸ்தவ மக்களுக்காக மட்டுமே இந்த காஞ்சிபுரத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறதா நினைக்காம மற்ற பிற சமயத்தவர்களை எப்படி நம்ம வந்து இந்த பணியில் ப பணியின் வழியாக உயர்த்த முடியும், உதவி செய்ய முடியும், அவங்களும் அவங்களுக்கும் ஒரு நல்லது செய்ய முடியுன்ற ஒரு எண்ணமே வந்து மேலோங்கி வந்திருக்குது. எனவே ஒரு ஆன்மீக பணியை செய்ய அமலமரி தியாகிகள் காஞ்சிபுரம் தூய இதய அன்னை ஆலயத்திற்கு அனுப்பப்பட்டிருந்தாலும் துவக்க காலம் முதல் இன்றைக்கு வர ஒரு பலதரப்பட்ட சமூக பணிகள் இங்கே நம்முடைய பங்கில் நடந்துக்கிட்டு இருக்கு.
நன்றி ஃபாதர். ஃபாதர் சின்னப்பன் மரிய சூசை அவர்கள் அமலமரி தியாகிகள் நம்ம பங்கிற்கு செய்த நற்பணிகள், சமூக சேவைகளை மிக மிகவும் தெளிவாக நம்மிடம் பகிர்ந்து கொண்டார். அவர்களுக்கு நமது இதய ஒளி சார்பின் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.